படிச்சிருக்கலாம், நீங்க அறிவு இருக்கலாம், நீங்க ஞானம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். எல்லாம் இருந்தும் தேவ இரக்கம், தேவ உதவி உங்களுக்கு இல்லைனா கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இரக்கத்தை தருவாராக. The mercy of God, the mercy of God. ரோமா திருச்சபையை மென்டர் பண்ணின அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய பதினாறாவது வசனத்தில் இப்படி எழுதுகிறார். ரொம்ப முக்கியமான வசனம். தமிழ்ல ஒருத்தர் எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. நானு ஒன்பது பதினாறு. So then it is not of him that willeth, nor of him that runneth, but of God that showeth mercy. இப்ப தமிழ் படிங்க. ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிறவனாலே ஆம். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நீங்க படிச்சிருக்கீங்க, அறிவு இருக்கு. இப்ப நான் சொன்னதெல்லாம் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நான் இரக்கம் இரக்கம் உதவின்னு சொன்னோன்னே சிலர்லாம் நான் படிக்க மாட்டேன், மக்கா இருப்பேன், ஆனால் கடவுள் இரக்கத்தில் உயர்த்துவான்னு சொல்லுவீங்க பாருங்க. அப்படி சொல்லக்கூடாதனால தான் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன். இப்போ பவுல் சொல்றாரு, நீங்க ஓடுறதுனாலும் அல்ல, நீங்க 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 விரும்புகிறதுனாலும் அல்ல, தேவனுடைய இரக்கத்தினால தான் ஒரு மனுஷன் உயர முடியும். இப்ப சொல்லட்டுமாங்க, நீங்க படிச்சிருக்கலாம், நீங்க அறிவு இருக்கலாம், நீங்க ஞானம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். எல்லாம் இருந்தும் தேவ இரக்கம், தேவ உதவி உங்களுக்கு இல்லைன்னா நீங்க நினைச்ச உயரங்கள் ஒருவேளை எட்டாமல் போய்விட முடியும். ஒரு கமெண்டபிள் ஒர்க், பாராட்டத்தக்க சேவையை நான் செய்யலாம், நீங்க செய்யலாம். ஆனா அது செய்வதனால மட்டும் ஒரு கேரண்டி அல்ல. நீங்க என்னாலும் உயர்ந்திருப்பீங்கன்னு கேரண்டி இல்ல. நீங்க கடினமா உழைக்கலாம், அதனால நீங்க உயர்ந்துருவீங்கன்னு கேரண்டி இல்ல. ஆனா நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க உழைக்கிறீங்க, நீங்க எல்லாம் செய்றீங்க. ஆனா ஒன்றுதான் என்னை உயர்த்தி நிறுத்துகிறது, அது தேவனுடைய இரக்கம். மூணு பேரை தட்டி சொல்லுங்க, தேவனுடைய இரக்கம். நான் உங்களுக்கு பைபிள்ல இருந்தே காட்டிடுறேனே. பேதுரு கடலில் நிற்கிறார். கடல் சரியான கடல் தான். போட்டில் நிற்கிறார், போட்டு சரியான போட்டு தான். கடல் வேலை செய்கிறது, போட்டு வேலை செய்கிறது, ஏன் வலை வேலை செய்கிறது, அவன் கூட இருக்கிற ஆட்கள் வேலை செய்கிறார்கள். ஆனால் அவனுக்கு இருந்த திறமையிலும் அனுபவத்திலும் அறிவிலும் அவனுக்கு மீன் கிடைக்கவில்லை. ஆனா கர்த்தருடைய உதவி வந்த போது, எத்தனை பேர் இன்னைக்கு நம்புறீங்க இரக்கம் தேவை? நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நான் கதறவும் ஜெபிக்கவும் வந்தது ஒன்றுக்காக தான். கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இரக்கத்தை தருவாராக. The mercy of God, the mercy of God. Hallelujah, hallelujah. இப்படி சொல்லட்டுமா? நான் பிறந்ததுலேருந்து ஐம்பத்தெட்டு வருஷம் ஓடுகிறேன், நீங்க பிறந்ததுலேருந்து நூறு வருஷம் ஓடுகிறீர்கள். அந்த ஓடுகிற ஓட்டத்தின் பங்கில் நீங்க உயரப்போகிற உயரத்தினுடைய ஒரு பங்கில ஒரு கேப் என்ன தெரியுமா உங்க சாட்சி இருக்கணும். இது நினைச்சா கூட எங்களால் சாதிச்சிருக்க முடியாது, எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. நடந்ததெல்லாம் ஒரே ஒரு காரணம், கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டினார். கரங்களை உயர்த்தி என்னோடு சொல்லுங்களேன், கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டினார். அந்த நம்பிக்கை உள்ளவங்க கையை தட்டி வராமன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஹல்லேலூயா. இப்படி வச்சுங்களா, ஒரு மனுஷன் உயர்ந்திருக்கிறான். அந்த உயர்ந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் உயர்த்தினார் என்ற ஒரு செக்ஷன் இல்லாத ஒருத்தன் உயர்ந்திருக்கானா, அவன் கிட்ட நீங்க இல்லாம இருப்பது ரொம்ப நல்லது. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்படி சொல்றேன், என்னை நேசித்தார்கள், என்னை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள், எனக்கு நன்மை செய்தார்கள், இதெல்லாம் இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல இருந்து ஒரு பாயிண்ட் என் சாட்சி இருக்கணுங்க. எல்லாம் எனக்கு இருந்துச்சுங்க, உதவி இருந்துச்சுங்க, நல்ல அப்பா அம்மாங்க, நல்ல படிப்புங்க, நல்ல பள்ளிக்கூடங்க, இதெல்லாம் இருந்தும் என்னுடைய வாழ்க்கையினுடைய மகத்துவத்தினுடைய பங்கில் ஒரு பெரும் பங்கு ஒரு சாட்சியா இருக்கணும். இதெல்லாம் என்னால் ஆகலைங்க, நான் நினைச்சா கூட முடிஞ்சிருக்காது. கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டினார். இன்னொரு இரண்டு முறை சொல்வேன், கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டினார். இன்னைக்கு ராத்திரி இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்கள் குடும்பத்திற்கு இரக்கம் பாராட்டுவாராக. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி இரண்டாவது வசனம், Acts twenty-six and twenty-two. Having therefore obtained help of God, தேவனுடைய உதவியை பெற்ற பின்பு, having therefore obtained the help of God. திரும்ப சொல்றேன், தேவனுடைய உதவியை பெற்ற பின்பு. அடுத்த வேர்டு இங்கிலீஷ்ல கவனிங்க, I continue unto this day. அவர் ஊழியம் பண்றார், நீங்க வியாபாரம் பண்றீங்க, நீங்க வேற ஏதோ ஒண்ணு பண்றீங்க, ஏதோ ஒரு ராஜ்யத்தின் பங்கு செய்றீங்க. இந்த மேல் பங்கு ஏ மட்டும் எடுத்துக்கிறேன். Having therefore obtained the help of God, I continue unto this day. என்ன சொல்றார் பாஸ்டர்? திருநாமாய திருப்பி சொல்றேனே, இந்த நாள் வரைக்கும் நான் செய்ய வேண்டியதை செஞ்சு நான் ஏன் தெரியுமா கண்டினியூ பண்றேன்? ஒரே ஒரு காரணம் தான், கர்த்தரிடத்தில் உதவியை பெற்றுக்கொண்டேன். இன்னொரு முறை இன்னொரு முறை அந்த வார்த்தை நல்லா கவனிக்கலாம். கர்த்தரிடத்துல உதவியை நான் பெற்றுக்கொண்டதுனால தான் இன்னைக்கும் நான் செய்வதை செய்து கொண்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா. பக்க சொல்ல, நீயும் மனுஷன் நானும் மனுஷன். மனுஷனுக்கு இருக்கிற ஒரு பெரிய குவாலிட்டி என்னன்னா சோர்ந்து போவான். நீங்கள நீங்களாம் கடவுள் பாருங்க. இவென்ச்சுவலி சோர்வு மனுஷனுக்கு வரும். ஆமென். ஆனா ஏன் தெரியுமா இவ்வளோ சோர்வுகள் வந்து, எவ்வளோ எதிரடைகள் வந்து, எவ்வளோ நிந்தனைகள் வந்தும் நம்ம செய்யறத உயர்வாகவே கண்டினியூ பண்றதுக்கு ரீசன் பவுல் சொல்றார், I obtained help from God. கர்த்தரிடத்தில் நான் உதவி பெற்றேன். பக்க சொல்லி இன்னைக்கு அதுக்கு தாங்க வந்தேன். இன்னைக்கு ராத்திரி நம்ம கையை உயர்த்தி கண்ணீர் விட்டு கதறி அழுது கர்த்தரிடத்துல உன்னை கேட்கணுங்க, என் குடும்பத்துக்கு நீங்க மனம் இறங்குங்க. குடும்பங்கள் உடையுது, சந்ததிகள் செதறுது, வியாபாரங்கள் செதறுது, குடும்பம் நரகமா மாறுது. இன்னைக்கு ராத்திரி நீங்க கதறி கூப்பிட்டு கேட்க வேண்டியது, கர்த்தருடைய இரக்கத்தை. The secret is, I am still standing, I am still continuing, I am still flourishing, I am still going higher and higher. Only one reason, I obtained help from. இருக்கீங்களா உயிரோட? சிலருக்கெல்லாம் பத்து நிமிஷத்துக்கு மேல இங்க சிந்தியே இருக்காதுன்னு கேள்விப்பட்டேன். அது வெளியில வேற. நீங்கெல்லாம் அறிவாளிங்க. உட்காருங்க, இன்னைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசுறேனே. எவ்வளோ என்னை உயர்த்தினாலும், ஊழியத்தில் எவ்வளோ பெருமை வந்தாலும், எவ்வளோ கைத்தட்டு வந்தாலும், வீட்டுக்கு போகும்போது கதவு பூட்டி முழங்கால் போட்டு சொல்லணும், இன்னைக்கு நிக்கிறேனா அது என்னால் அல்லங்க, உம்முடைய இரக்கத்தினாலே. இல்ல அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க.